ஆறாவது திருக்குறள் பன்னாட்டு மாநாட்டை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற பெருமக்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள், என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த ஆறுமுக நாவலர் அரங்கை இன்றைக்கு தலைமையேற்று இந்த அமர்வை நடத்தி கொண்டிருக்கின்ற பெருமகனாருக்கு, ஐயா உங்களுடைய பெயர் எனக்கு தெரியவில்லை, ஆகவே உங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருவள்ளுவர் காட்டுகின்ற அரசாட்சியும் இயேசு கிறிஸ்து காட்டுகின்ற இறையாட்சியும் என்பது எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு. இந்த தலைப்பை நான் ஏன் எடுத்துக்கொண்டேன் என்பதற்கு எனக்கு பின்புலமாக சில ஆய்வறிஞர்களினுடைய கருத்துக்கள், அவர்களுடைய ஆராய்ச்சியினுடைய பயனாக கிடைத்திருக்கின்ற கருத்துக்கள் எனக்கு உந்துதலாக இருந்தன. அதுல ரொம்ப சிறப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஜி.யு. போப் அவர்கள் தன்னுடைய இந்த திருக்குறளினுடைய மொழியாக்கத்திற்கு முன்னுரையாக அவர் எழுதுகின்ற போது அவர் ஒன்றை குறிப்பிடுகின்றார். திருவள்ளுவர் ஒரு கிறிஸ்தவர் என்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். இவர்தான் முதல் முதலாவதாக இப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை வெளியிடுவதை நான் பார்க்கின்றேன். அதற்கு அடுத்தது, இந்த திருக்குறள் இயேசுபெருமானினுடைய மலைப்பொழிவினுடைய எதிரொலியாக அமைந்திருக்கிறது என்பதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த மலைப்பொழிவிலே உள்ள அந்த விழுமியங்கள் அனைத்துமே இறையரசுக்கு உரியவை. அந்த கருத்துக்கள் முழுவதுமாக திருக்குறளிலே எதிரொலிக்கின்றன என்பதை ஒவ்வொரு அதிகாரத்தையும் பார்க்கின்ற போது சிறப்பாக அவை வெளிப்பட்டிருக்கிறதை பார்க்கலாம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று தொடங்குகின்ற அவர் இறைவனை, கடவுளை முதல்வனாக, இந்த உலகத்தினுடைய படைப்பாளனாகவே அவர் காட்டுகின்றார். அதான் உலகு. அப்போ இந்த உலகமானது கடவுளினுடைய ஆட்சிக்கு உட்பட்டது என்கின்ற அமைப்பில தான் இந்த முதலாவது திருக்குறள் தொடங்குகின்றது. அதற்கு அடுத்த நிலையில இந்த திருக்குறளிலே இரண்டு குறட்பாக்கள், அதுல ஒன்று இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இந்த ரெண்டு குறட்பாக்கள், முதலாவது குறள் ஐந்தாவது குறட்பா, இரண்டாவது குறள் 10வது குறட்பா. இதுல இறைவன் என்ற சொல்லை கடவுள் வாழ்த்திலே அவர் பயன்படுத்துகின்றார். இதற்கு என்ன காரணம்? வேறு யாரும் தமிழ் இலக்கிய வரலாற்றிலே கடவுளுக்கு இறைவன் என்கின்ற பெயரை திருவள்ளுவரை தவிர வேறு யாரும் பயன்படுத்தவில்லை என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்கின்றேன். அவர்தான் முதல் முதலாவதாக இறைவன் என்கின்ற அந்த பெயரை கடவுளுக்கு பயன்படுத்துகின்றார். ஆகையினால கடவுளையும் இறைவனையும் ஒன்றாக பாவிக்கின்ற ஒரு பக்குவத்தை மனிதர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக திருவள்ளுவருடைய உள்ள கிடக்கையாக நான் பார்க்கின்றேன். அதை இன்னும் ஒண்ணு பார்க்கின்ற போது இதுல சிறப்பாக இந்த இறைமாட்சி என்கின்ற அதிகாரத்தை திருவள்ளுவர் பொருட்பாலிலே அமைத்து காட்டுகின்றார். இந்த பொருட்பாலிலே வருகின்ற போது இந்த இறைமாட்சியிலே பயன்படுத்தப்படுகின்ற அந்த சொற்கள், திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்திலே அமைத்திருக்கின்ற சொற்கள், இந்த இரண்டையும் இணைத்து பார்க்கின்ற போது எவ்வளவு ஒற்றுமையோடு அவை திகழுகின்றன என்பது நமக்கு தெளிவாக விளங்குகின்றன. ஒன்று, முதல் குறட்பாவிலே ஆதி பகவன், அது ஆதி பகவன் என்பது உலக முதல்வன், அவர்தான் உலகத்தை படைக்கிறார். இறைமாட்சியிலே வருகின்ற போது 381வது குறட்பாவில அரசருள் ஏறு, இது தலைமை, இவன் ஆட்சிக்கு தலைமை, கடவுள் இந்த உலகத்திற்கு தலைமை. இரண்டாவது வாலறிவன். இந்த வாலறிவன் என்பது கல்வியோடு தொடர்புடையது. கல்வியைத்தான், அதாவது இந்த உலகத்துல மக்கள் என்ன செய்திருக்க வேண்டும், அதாவது கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் என்பதாக அந்த குறட்பாவை சொல்றதுல கல்வியை அங்கே பயன்படுத்துகின்றார். இறைமாட்சியிலே வருகின்ற போது 383வது குறள்ல தூங்காமை கல்வி துணி உடைமை என்பதாக அந்த இறைமாட்சியிலே அந்த அரசனுடைய அந்த கூறுகளை, அவனுடைய பண்புகளை விளக்குகின்ற போது அந்த கல்வியை பயன்படுத்துகிறார். அடுத்து மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இது கடவுளுக்கு சொல்லப்படுகின்றது. கடவுளானவர் இந்த மனிதனுடைய உள்ளத்தில் வாழ்பவன். அப்போ அரசனானவன் என்ன செய்யணும்? மக்களினுடைய மனத்திலே அவன் வாழ வேண்டும் என்று சொன்னால் இன்சொல்லால் ஈத்து அளிக்க வல்லவன். இனிமையான சொற்களை பேசுகின்ற போது அந்த மன்னனை இந்த மக்கள் தங்களுடைய உள்ளத்திலே வைத்து போற்றுவார்கள். செவிகைப்ப சொற்பருக்கும் மன்னவன், அவன் எப்படிப்பட்டவன்? அவன் இந்த மக்களினுடைய மனத்திலே அவன் இடம் பெறுகின்றவன். இது எல்லாத்தையுமே 387, 389 ஆகிய குறட்பாக்கள்ல நாம பார்க்கின்றோம். அடுத்தது கடவுள் வாழ்த்துல வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு என்பதாக வள்ளுவர் கடவுள் வாழ்த்துல கடவுளுக்கு பயன்படுத்துகின்ற அந்த பகுதியை இவன் வேண்டுதல் இவன் வேண்டாம, இதுல செங்கோன்மை என்கின்ற அந்த பண்பை இறைமாட்சியிலே அவர் பயன்படுத்துகிறதை 388, 390ல பார்க்கலாம். அடுத்தது கடவுள் வாழ்த்துல இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன்.
பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் பிறவாழி. இது எல்லாமே இந்த குரட்பா, இந்த மூன்று குரட்பாக்களையும் நான் காட்டியிருக்கிறேன். இந்த மூன்று குரட்பாக்களிலும் கடவுள் வந்து மக்களினுடைய பாவங்களை களைபவன் என்பதாக சொல்லுவது. மக்கள் பாவம் என்பது தீமை. இங்க அரசன் அரசாட்சி, அரசனுடைய இறைமாட்சியை பற்றி சொல்லுகின்ற போது அவர் என்ன செய்யறாரு? அதாவது பைங்கூழ் களை கட்டதனோடு நேர், கொலையில் கொடியாரை வேந்து ஒருத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர். கொலை போன்ற பெரிய குற்றங்களை செய்கின்றவனுக்கு அவன் நீதி வழங்க வேண்டும். அவனை இந்த உலகத்தில் இருந்து அவனை அப்புறப்படுத்தி விட்டு இந்த மக்களை அவன் பாதுகாக்க வேண்டும், புறக்க வேண்டும். இது செங்கோன்மை. அதன் அடுத்தது மனக்கவலை மாற்றல் அரிது என்பதாக திருக்குறள்ல கடவுள் வாழ்த்தில் அவர் சொல்லுகின்றார். இதுல காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் அல்லாதவன் அப்படின்னா மக்களினுடைய குறைபாடுகளை எல்லாம் இந்த அரசனானவன் கேட்டு அவர்களுடைய மனக்கவலையை தீர்ப்பது, அவர்களுடைய வறுமையை போக்குவது, அவர்களுக்கு வேண்டிய நன்மையான காரியங்களை எல்லாம் செய்வது என்பது அதனுடைய அடிப்படை. அப்புறம் கொடை, அழி, குடி ஓம்பல், இந்த கருத்துக்களை எல்லாம் ஒப்பு நோக்குகின்ற போது கடவுள் வாழ்த்திலையும் இறைமாட்சியிலையும் இரண்டையும் இணைத்து அவர் சொல்லுகின்ற அந்த சொற்கள், சொல்லாட்சி மிகவும் சிறப்பாக அமைந்திருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். அடுத்தது இந்த இறை என்பதை அரசனுக்கு சொல்லதே நான் உங்களுக்கு சொன்னேன். அதுல இறைமாட்சியில 39வது அதிகாரத்துல வருகிறது, 388வது குரட்பா, முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். இந்த இடத்துல அரசன் தனியாக சொல்லுகின்ற, அதாவது முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் என்று சொல்லுகிறார். ஆனா அப்படிப்பட்ட மன்னவன் இறைவனாகவே கருதப்படுவான். இந்த இடத்துல அந்த ரெண்டையும் இணைத்து காட்டுகின்ற பகுதி இதுதான் இறையாட்சி. அப்போ இறைவனுடைய ஆட்சி என்று சொல்லுகின்றது அவருடைய பண்பை கடவுளிடத்திலே பெற்றுக்கொண்டு அதைத்தான் என்ன செய்ய வேண்டும், இந்த மக்களுக்கு அவன் காட்ட வேண்டும். அப்பொழுது அவன் இறைவனாகவே கருதப்படுவான் என்பதாக அவர் காட்டுகின்றார். அடுத்து இந்த பகுதியில மன்னனுக்கு என்பதாக அரசனுக்கு என்பதாக நிறைய பெயர்களை அவர் சொல்லுகின்றத முருகரத்தினம் என்கின்ற ஆய்வறிஞர் தன்னுடைய நூலில அவர் பயன்படுத்துகின்றார். அதெல்லாம் நான் சொல்லுவதற்கு நேரம் இல்லை. ஆகையினால் அதை விட்டு கடந்து அதற்கு அடுத்தது இறைமாட்சியிலுடைய இறைவனுடைய, அதாவது அரசனுடைய பண்புகள் எப்படிப்பட்டவை? அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம், தூங்காமை, கல்வி, துணிவுடைமை, அரண் இழுக்காது அல்லவை நீக்கி மரண் இழுக்காது மானமுடையது அரசு. காட்சிக்கு எளியன் இன்சொல்லால் ஈத்தளிக்க வல்லான் செவிகைப்ப சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கொடை அழி செங்கோல் குடியோம்பல். இந்த பண்புகளெல்லாம் அரசனுக்கு இருந்தா அவன் ஆட்சி செய்கின்ற அந்த இடம் இயேசு பெருமான் காட்டுகின்ற இறை அரசை அது விளக்குவதாக வெளிப்படுத்துவதாக அமையும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். அதனாலதான் ஆழ்வார் நம்மாழ்வார் பாடுகின்ற போது திருவுடை மன்னரை காணில் திருமாலை கண்டேனே, ரொம்ப அருமையாக அவர் பாடுகின்றார். அப்போ கடவுள் இந்த உலகத்தை ஆட்சி செய்கின்றார். இதுதான் விவிலியத்திலே அடிப்படையாக சொல்லப்படுகின்றது. பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதில் உள்ள குடிகளும் கடவுளுடையது, அவர்தான் ஆட்சி செய்கின்றார். இயேசு பெருமான் இந்த உலகத்துல பிறந்த போதே அது சொல்லப்பட்ட அந்த ஒரு பகுதி ரொம்ப அழகாக ஆண்டவர் ஆட்சி செய்கிறார், அவர் மாட்சியை ஆடையாய் அணிந்திருக்கிறார். அதுக்கு இதை பற்றி அவர் சொல்லுகின்ற அந்த கருத்துக்களை எல்லாம் பார்க்கிறது. அதாவது தாவீதினுடைய அரசாட்சியை அவர் இயேசு பெருமானுக்கு கொடுப்பார் என்பதாக அவருக்கு மொழியப்பட்டிருக்கின்ற வார்த்தைகளை எல்லாம் இதிலே ஒப்பிட்டு பார்க்கலாம். அடுத்த நிலையில பார்க்கின்ற போது இந்த விவிலியத்திலே குறிக்கப்படுகின்ற இறை அரசு, இறை அரசு என்றால் என்ன? இறைவன் கடவுளே இந்த உலகத்தில் நின்று ஆட்சி செய்கின்ற ஒரு நிலை. இதுல மூன்று நிலைகளை விவிலியத்துல நம்ம பார்க்கலாம். ஒன்று, தனி மனிதனுக்கு உள்ளாக வருகின்ற இறையாட்சி. இரண்டாவது, திருச்சபைக்கு உள்ளாக திருச்சபையின் மூலமாக இந்த உலகத்திற்கு வருகின்ற இறையாட்சி. மூன்றாவது, கடவுளே இந்த உலகத்திற்கு இறங்கி வந்து நேரடியாக செய்கின்ற இறையாட்சி. இந்த மூன்று நிலைகளை வேதாகமத்தை கற்றிருக்கின்ற அறிஞர் பெருமக்கள் அவைகளை எல்லாம் தொகுத்து காட்டுகின்றதை பார்க்கலாம். அடுத்த நிலையில இந்த இறை அரசு பற்றிய ஒரு முன்னோட்டம் ஏசாயா தீர்க்கதரிசி அவருடைய நூலில அவர் எழுதுகிறத நாம பார்க்கலாம். அது ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுகின்றது. 11வது அதிகாரம், ஏசாயா 11 1 முதல் 9 வசனங்கள்ல கடவுளை பற்றிய அச்ச உணர்வு. நான் அந்த வசனத்தை வாசிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, அதனால பொறுத்து கொள்ளுங்கள். கடவுளை பற்றிய அச்ச உணர்வு வேண்டும். இரண்டாவது, நேர்மையோடு நீதி வழங்க வேண்டும். நடுவு நிலை தெரியாத ஒரு ஆட்சி வேண்டும். கொடியாரை ஒருத்தல், உண்மை, ஓநாயும் ஆடும் சிங்கமும் காளையும் ஒருமித்த அமைதி வாழ்வு, கேடு விளைவிப்பாரும் இல்லை, கேடு செய்வாரும் இல்லை, கேடு விளைவிப்பாரும் இல்லை. இதுதான் கடவுளினுடைய பர்வதம் என்பதாக அதுல சொல்லப்பட்டிருக்கின்ற கருத்துக்களை நாம பார்க்கின்ற போது இறை அரசினுடைய முன்னோட்டத்தை ஏசாயா தீர்க்கதரிசி 11ஆம் அதிகாரத்துல எழுதுகிறதை பார்க்கலாம். இதற்கு அடுத்தது இதை ஒப்பு நோக்க வேண்டும் என்று சொன்னால் திருவள்ளுவர் வழங்குகின்ற அவருடைய நாடு என்கின்ற அந்த அதிகாரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற எல்லா விழுமியங்களையும் நாம் எடுத்து பார்க்கின்ற போது இந்த ஏசாயா தீர்க்கதரிசியின் காட்டுகின்ற அந்த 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 படம், அந்த ஓவியம் மிக சிறப்பாக துல்லியமாக விளங்கும். இதை ஆய்ஞர் பெருமக்கள் நீங்கள் அதையே வீட்டிலே இருக்கின்ற போது, ஓய்வு கிடைக்கின்ற போது நான் சொல்லிய கருத்துக்களை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கலாம். அடுத்ததாக இயேசு பெருமான் இந்த உலகத்திலே வாழுகின்ற போது அவர் பழக்கத்தின்படி ஜெபாலயத்திற்கு சென்றார். சினகாக் என்று சொல்லுவது.
ஐயா, ஐயா உங்களுக்கு இன்னும் 3 நிமிடம் இருக்கு ஐயா.
நல்லது. அந்த அந்த இடத்தில் அவர் இருக்கின்ற போது அந்த அந்த சினகாகில் அவர் சொல்லுகின்ற போது, ஆண்டவரின் ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் எனக்கு அவர் அருள் பொழிவு செய்திருக்கின்றார், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடையவும், பார்வையற்றோர் பார்வை பெறவும், அவர்களுக்கு இவை எல்லாவற்றையும் அறிவிக்கவும் கடவுள் என்னை என திருப்பொழிவு செய்திருக்கிறார். ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியிருக்கிறார் என்பதாக அவர் சொல்றார். என்ன ஒண்ணு, இயேசு பெருமான் சொல்லுகின்ற போது, நான் இந்த உலகத்துல பேய்களை எல்லாம் ஓட்டுகிறேன் என்று சொல்லுகின்ற போது இறை அரசு இப்பொழுது வந்துவிட்டது என்பதை அவர் சொல்லுகின்றார். அது என்ன பேயை ஓட்டுறது அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு நாம பார்க்கின்ற மந்திரவாதிகள் ஓட்டுவது போல அல்ல. இயேசு பெருமான் இந்த உலகத்துல பேய் பிடித்தவர்களை எல்லாம் ஓட்டினார். அதுக்கு என்ன அடிப்படை அப்படின்னு சொன்னா, யோவான் 10ஆம் அதிகாரத்துல இந்த பேயை பற்றி அவன் திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே அன்றி வேறு ஒன்றுக்கும் வரான். அதே போலதான் அது யாரை குறித்து சொல்லுவது? பேயை குறித்து சொல்லுவது. இந்த உலகத்துல தீமைகள் நடைபெறுவதற்கு மூல காரணமாக இருப்பது பிசாசு. அதனாலதான் இந்த மனத்திலே அவர் அறத்துப்பால் அவர் எழுதுகின்ற போது ஏன் அறத்துப்பாலை சொல்லுகின்றார்? இந்த அறத்துப்பால்ல சொல்லப்பட்டிருக்கின்ற அன்புடைமை, அருளுடைமை, பணிவுடைமை, என் சொல் பேசுதல், இந்த மாதிரி அடுக்கிக் கொண்டே போகின்றது எல்லாமே ஒரு தனி மனிதனை சரியான முறையிலே உருவாக்குவது. அது சமுதாயத்தை உருவாக்குகின்ற நிலை. தனி மனிதன் குடும்பமாக வருகின்ற போது பின்னால் வருகிறது. அதுல அறமாக சொல்லுகின்றது, மனத்துக்கண் மாசு இளநாதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற என்பதாக சொல்லுவது. இந்த அறம்தான் இந்த அருளாட்சிக்கு அடிப்படையாக உள்ள ஒன்று என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இத ஒன்று இருள் அரசு, இன்னும் ஒண்ணு இறை அரசு. இந்த இருள் அரசு அருள் அரசு. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு முதலாவது அதிகாரத்திலேயே வைக்கிறார். அப்போ இருளிலே ஒருவனை சேர்க்கின்ற ரெண்டு வினை, ஒண்ணு தன்வினை, இன்னும் ஒண்ணு என்னை தொடர்ந்து வருகின்ற பாவ வினை. அடுத்தது 243வது குறள்ல இருள் சேர்ந்த இன்னா உலகம் என்று சொல்லுகின்றார். அருளற்றார் அற்றார் மற்ற ஆதல் அரிது என்பதாகவே அவர் சொல்லுகின்றார். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. அப்போ இந்த இருள் சேர்ந்த உலகம் என்பது பிசாசோடு சேர்ந்திருக்கின்ற இந்த உலகம், இதிலிருந்து விடுதலை பெறுகின்ற போது நிச்சயமாக இயேசு பெருமான் அறிவித்திருக்கின்ற அந்த விண்ணரசு நிச்சயமாக இந்த உலகத்திலே வரும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஏழைகளை பற்றி அவர் சொல்லுகின்றார். ஏழைகளுக்கு செய்வது என்பது இறையரசு உங்களுக்கு வந்துவிட்டது. அவருடைய மலைப்பொழிவிலே சொல்லுகின்ற போது அதை சொல்லுகின்றார். அப்போ ஏழையினுடைய உள்ளத்தை பெற்றிருக்கின்றவர்கள் பேறு பெற்றோர், அவர்கள் விண்ணரசு அவர்களுக்கு உரியது என்பதாக சொல்லுகின்றார். இன்னைக்கு ஏழைகள் ஒடுக்கப்படுறாங்க, சமூகத்துல சாதியினுடைய பெயரால் ஒடுக்கப்படுகிறார்கள், பொருளாதாரத்தின் பொருளியலின் சார்பாக அவர்கள் ஒடுக்கப்படுகின்றார்கள். இந்த ஒடுக்குமுறைகள் எதுவும் இல்லாத ஒரு அரசு தான் விண்ணரசு. இதை இந்த உலகத்தில்
ஐயா, உங்களோட முடிவுரையை சொல்லி முடித்துக் கொள்ளுங்க.
நான் முடிக்கிறையா. அதனால இது எல்லாத்தையும் பார்க்கின்ற போது இயேசு பெருமான் கற்பித்த, அவர் இந்த உலகத்தில் இருந்த போது வாழ்ந்த போது அவர் பறைசாற்றி இருக்கின்ற எல்லா விழுமியங்களையும் திருக்குறளிலே நான் ஒன்று விடாமல் நிறைவாக பார்க்கின்றேன். ஆகையினால இது புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்பதாக பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் சொன்னார்கள். அதற்கு அடுத்தது பார்க்கின்ற போது தமிழ்ல அருமையாக சொல்லுகின்ற போது ஒன்றே குலம் ஒருவனே தேவன், அதுக்கப்புறம் யாதும் ஊரே யாவரும் கேளிர். இதெல்லாம் தமிழருடைய விழுமியங்கள். அமிழ்தம் இயைவதாயினும் இனிதன தமியர் உண்டலும் இலரே, தமக்கென முயலா நோன்றாள் பிறர்க்கென முயலினர் உண்மையானே இந்த உலகம் உண்டு என்பதாக கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி சொல்லுகின்ற அந்த கருத்துக்கள் எல்லாமே இந்த இறை அரசினுடைய விழுமியங்களாக அவை செம்மையாக அமைந்திருக்கின்றன. திருக்குறளிலே அவை எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்கின்ற கருத்துக்களை நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். இயேசு பெருமான் இந்த உலகத்தில் நேரடியாக வந்து ஆட்சி செய்வார். அப்பொழுது ஓநாயும் அதுக்கப்புறம் சிங்கமும் புலியும் எல்லாம் ஒன்றாக இணைந்து வாழுகின்ற ஒரு அமைதியான இன்பமான அன்பு நிறைந்த ஒரு சூழ்நிலை வரும்.